வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் Seithi sollum sethi. இந்தியாவில் தயாரிப்போம், இறக்குமதியை பெருக்குவோம். செப்டம்பர் 30ஆம் தேதிய இந்து நாள் இதழில் வெளியான "What has Make in India achieved" எனும் செய்தி கட்டுரையின் அடிப்படையிலான செய்தியை காண்போம். 2014ஆம் ஆண்டில் செப்டம்பர் 25ஆம் தேதியில் அறிவிக்கப்பட்ட இந்தியாவில் தயாரிப்போம் எனும் திட்டமானது இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டது. முதலாவதாக, நாட்டின் GDP எனும் மொத்த உற்பத்தியில் தயாரிப்பு துறையின் பங்களிப்பை 15% இருந்து 10 ஆண்டுகளுக்குள் 25% உயர்த்துவது ஆகும். இரண்டாவது நோக்கம், தொழிலகங்களில் வேலை செய்வோர் 60 மில்லியனாக இருப்பதை 2025ஆம் ஆண்டிற்குள் கூடுதலாக மேலும் 100 மில்லியன் நபர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது ஆகும். இந்தியாவில் தயாரிப்போம் எனும் திட்டம் தொடங்கி தற்போது 10 ஆண்டுகள் கடந்த நிலையில் அத்திட்டத்தின் நோக்கங்கள் எவ்வாறு நிறைவேறியுள்ளன என்பதை அரசாங்கத்தின் NAS, அதாவது தேசிய கணக்கு புள்ளி விபரத்தின்படி பார்க்கும் பொழுது GDP எனும் தேசிய மொத்த உற்பத்தியில் தயாரிப்பு துறையின் பங்களிப்பானது முன்னேற்றம் எதுவும் இல்லாமல் 15 முதல் 17% தொடர்ந்து இருந்து வருகின்றது. மத்திய அரசின் NSSO நிறுவனத்தின் புள்ளி விவரங்களின்படி உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பு பெருகுவதற்கு பதிலாக 2011-12ஆம் ஆண்டில் தொழிலாளர்களின் எண்ணிக்கை 12.6% இருந்து 2022-23ஆம் ஆண்டில் 11.4% குறைந்து உள்ளது. அதேபோன்று அமைப்பு சாரா உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் 2015-16ஆம் ஆண்டில் 38 மில்லியனாக இருந்து 2022-23ஆம் ஆண்டில் 30 மில்லியனாக குறைந்து உள்ளது. இந்தியாவின் GDP எனும் தேசிய மொத்த உற்பத்தியானது ஆண்டுதோறும் 7% உயர்ந்து வரும் நிலையில் தொழில் உற்பத்தியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதால் தொழில் துறையில் நிலையான முதலீடுகள் சீர்குலைந்துள்ளதையே காட்டுகின்றது.
இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் மூலமாக இந்திய பொருட்களின் உற்பத்தி பெருகாத நிலையில் நமது நாட்டிற்கு தேவையான தொழிற்கூட பொருட்கள் இறக்குமதி மூலமாகவே, அதுவும் சீனாவிலிருந்து அதிகமான இறக்குமதி மூலமாகவே பூர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. உலக வங்கியானது ஆண்டுதோறும் வெளியிட்டு வந்த Ease of doing business, அதாவது எளிதாக தொழில் செய்வதற்கான நாடுகளின் பட்டியலில் 2014-15 ஆண்டில் 142வது இடத்தில் இருந்த இந்தியா 2019-20 ஆண்டில் 63ஆம் இடத்திற்கு முன்னேறிய போதிலும் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்திற்கான முதலீடுகள் ஏன் வந்து சேரவில்லை என்பதற்கான விடையை தேட வேண்டியுள்ளது. உலக வங்கியின் அட்டவணை குறியீடானது உள்நோக்கத்துடன் மோசடியாக தயாரித்து வெளியிடப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தவுடன் 2020ஆம் ஆண்டில் அது கைவிடப்பட்டது. ஆனால் இந்தியாவின் கனவு இந்த குறியீட்டினால் உந்தப்பட்டு கானல் நீரை தேடிய கதையாக 6 ஆண்டுகள் வீணாக கழிந்து போனது வேதனையே. இந்திய தொழில்துறையை இத்தகைய பின்னடைவிலிருந்து மீட்டெடுப்பதற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்கவும், ஆராய்ச்சி சார்ந்த வளர்ச்சியினை மேம்படுத்தவும், நவீன தொழில்நுட்பத்திற்கு ஈடு கொடுக்கவும், நிதி தேவையை பூர்த்தி செய்யவும், காலத்திற்கு ஏற்ற மாற்றங்களை கொண்டு புதிய தொழிற் கொள்கையை உருவாக்கி முனைப்புடன் செயல்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் ஆகும். நன்று நண்பர்களே, செய்தி சொல்லும் செய்தியின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.